திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் சித்திர பிரம்மோற்சவத்தினுடைய பத்தாம் நாள் பெருமாள் மாலை கண்ணாடி பல்லக்கில் ஏறினார். இன்னைக்கு காலம்புற வாகனம் கிடையாது, திருமஞ்சனம் தான். சாயங்காலம் கண்ணாடி பல்லக்கு, பத்தாம் நாள் வாகனம் சாயங்காலம் கண்ணாடி பல்லக்கு. ஒன்பதரை மணிக்கு தான் பெருமாள் ஏறினார். கண்ணாடி பல்லக்கில் ஏறி தேரடி வந்ததுக்கு அப்புறமா குளத்தங்கரையில் வான வேடிக்கை நடக்கும். அதோடைய ஃபோட்டோஸும் இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னியோட பத்து நாள் பிரம்மோற்சவம் முடிஞ்சிட்டு. சென்னையிலேருந்து திருப்பதி போகிற வழியில் இருக்க திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் சித்திர பிரம்மோற்சவத்தோடைய வீடியோஸு எல்லா பத்து நாள் உற்சவமும் நான் ஷார்ட்ஸ்லேயும் வீடியோலையும் அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். நாளையிலேருந்து விடையார்த்தி உற்சவம், சனிக்கிழமை ராத்திரி பூப்பல்லக்கு. உங்களால் முடியும்னா வந்து சேவிச்சுட்டு போங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.